புத்தம் புது பொலிவுடன் MAALAI NEWS. உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு கோலாகலம், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துவக்கி வைத்தார். உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு இன்று காலை உறுதிமொழியுடன் துவங்கிய நிலையில் தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கொடியசைத்து போட்டிகளை துவக்கி வைத்தார். தைத்திருநாளை முன்னிட்டு மதுரை மாவட்டத்தில் அவனியாபுரம் பாலமேடு ஜல்லிக்கட்டுகள் முறையை ஜனவரி பதினைந்து, பதினாறாம் தேதிகளில் நடைபெற்று முடிந்துள்ள நிலையில் உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு இன்று காலை ஏழு மணி அளவில் உறுதிமொழியுடன் துவங்கியது. மாவட்ட ஆட்சியர் சங்கீதா உறுதிமொழி வாசிக்க வீரர்கள் தொடர்ந்து உறுதி எடுத்துக் கொண்டனர். தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கொடியசைத்து துவக்கி வைத்தார். வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி, சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் ஆகியோர் உடனிருந்தனர். சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட காளைகளும் எழுநூறுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்களும் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் பங்கேற்கின்றனர். போட்டியில் மாலை வரை பத்து சுற்றுகளாக நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு சுற்றிலும் ஐம்பது வீரர்கள் களமிறங்குவர். அதில் அதிக காளைகளை பிடிக்கும் வீரர் அடுத்தடுத்த சுற்றுக்கு தகுதி பெறுவார். போட்டிகளில் வெற்றி பெறும் காளைகளின் உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் தங்க நாணயம், சைக்கிள், பீரோ, கட்டில், மெத்தை, பித்தளை பாத்திரங்கள், அண்டா உள்ளிட்ட பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்படுகின்றன. அதிக காளைகளை பிடிக்கும் மாடுபிடி வீரர்களுக்கு தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார்பாக ரூபாய் எட்டு லட்சம் மதிப்புள்ள காரும் ஒன்றரை லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பைக்கும் பரிசாக வழங்கப்படுகிறது. களத்தில் சிறப்பாக விளையாடும் காளையின் உரிமையாளருக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் சார்பாக ரூபாய் எட்டு லட்சம் மதிப்புள்ள காரும் அதே போன்று பைக்கும் பரிசாக வழங்கப்படுகிறது. காயம் படும் மாடுபிடி வீரர்கள் மற்றும் காளைகளுக்காக சுகாதாரத்துறை மற்றும் கால்நடைத்துறை சார்பாக சிறப்பு மருத்துவ சிகிச்சை முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மேல் சிகிச்சைக்காக அழைத்து செல்ல ஆம்புலன்ஸ்கள் தயார் நிலையில் உள்ளன. காயம்படும் வீரர்களை மற்றும் காளைகளை மீட்க இந்திய செஞ்சிலுவை சங்கத்தின் தன்னார்வலர்கள் இதற்காக பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர். அலங்காநல்லூர் முழுவதும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
ஓடிக்கிட்டு இருக்கு. அதோட தேட்டர் விசிட்டுக்கு வந்தோம். எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இன்னைக்கு இது நடக்குதுன்னு உடனே முதல்ல இங்கே வந்து பார்க்கணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை. நிச்சயமாக, ஏன்னா எனக்கு வந்து அது ரொம்ப நாள் ஆசை, எப்படி ஒரு ஒரு கதை களம் எனக்கு அமையணும் அப்படின்னு. என்னோட படங்களில் நான் வந்து எல்லாமே நானே பண்ணணுன்றது தான் என்னோட ஆசை. நான் டூப்பு போட மாட்டேன். பட் இந்த படம் அந்த மாதிரி அமைஞ்சதுன்னா டூப்பு போடாமல் பண்ணி நம்மளே பண்ணணும், அதனால் கற்றுக்கிட்டு அதை உள்ளே இறங்கணும்னு என்னோட ஆசை. ஸோ நிச்சயமாக நம்ம தமிழ் கலாச்சாரத்தை போர்ட்ரே பண்ணுற மாதிரியான கதைகள் எனக்கு ரொம்ப ரொம்ப பண்ணணும்னு ஆசை. எனக்கு இது இந்த வீரர்கள் எல்லாருக்கும் சேஃபாக பண்ணிகிட்டு இருக்காங்க, சேஃபாக பண்ணணும். அவங்க எல்லாரும் எல்லாருக்கும் என்னுடைய தலைவாணுங்கிறேன். ஏன்னா அவங்க வந்து இது மாதிரி ஒரு நம்ம கிரிக்கெட் ஃபுட்பால்லாம் பார்த்துட்டோம், பட் ஆனால் இந்த ஒரு விஷயம் அது வந்து இன்னும் மென்மேலும் கொண்டாடப்பட வேண்டும்ன்றது தான் என்னோட ஆசைப்படுது. உலகம் முழுவதும் இது வந்து அவ்வளோ ஃபேமஸாக இருக்குது.
எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுன்றது தமிழ்நாடோட பெருமை, பாரம்பரியம். இது இங்கே வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப எக்ஸைட்டிங்காகவும் இருக்குது. முதல் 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 தடவை அது மிஷன் ப்ரொமோஷனுக்காக மதுரை வந்தோம். இப்படி அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ண வேண்டாம். பொங்கல் திருநாளில் இதை பார்க்குறதுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. விளையாட்டுத்துறை அமைச்சர் உதய் சார் டீம் நாங்கள் கேட்டோம், உடனே பர்மிஷன் கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க இருக்கிறதுல.
வரக்கூடிய நாட்கள்ல மதுரை மண் சார்ந்த கல கதைகள் அமையுமா? ஜல்லிக்கட்டு பாதையை எதிர்பார்க்கலாமா உங்களை?
இல்லை, மதுரை மண் சா மதுரை மண் சார்ந்த கதைகள் நிறையா வந்துருச்சு தமிழ் சினிமாவில். இப்போது வாடிவாசல் வருது, சூர்யா சாரும் வெற்றிமாறன் பண்ணுறாங்க. எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. இதை பற்றி நல்லா ஆய்வு பண்ணி ரிசர்ச் பண்ணி இது படமாக பண்ணணுக்கு ஆசை இருக்குது. அதுக்கான தொடக்கம் இன்னும் ஆரம்பிக்கல, ஆரம்பிக்கணும்னு ஆசை.
இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது நம்ம ஊர் மதுரை, நான் பிறந்த ஊர். இன்றைக்கி உலகத்திலேயே ரொம்ப முக்கியமான நிகழ்வுகளில் நிகழ்வுகளில் இந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு ஒன்று, உலக புகழ் பெற்றது ஒன்று. அதே மாதிரி நம் உறவுகளை, நம் தமிழ், நம் பாரம்பரியத்தை, நம்ம கலாச்சாரத்தை நம்ம முன்னாடி பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயம் இந்த அந்த அலங்காநல்லூர். இன்றைக்கு வரைக்கும் நம்மளை காப்பாற்றிக்கிட்டு இருக்கிற, நம்ம கலாச்சாரத்தை காப்பாற்றிக்கிட்டு இருக்கிற ஒரு விளையாட்டு, வீர விளையாட்டு. காளையா காளையர்களா, நீயா நானா, அப்படி ஒரு வீர விளையாட்டு தான் நம் ஜல்லிக்கட்டு, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு. ஸோ அதுக்காக அங்கே பார்க்க வந்து நான் போன வருஷம் வந்து என்னோடய மாடு வந்துச்சு. இந்த வருஷமும் வந்து இந்த வருஷமும் என்னோடய மாடு போயிருக்கு. அதனால் வந்து ரொம்ப சந்தோஷமாக தொடர்ந்து நான் வந்துக்கிட்டே இருப்பேன். என்னோடய மாடுகளும் வந்துக்கிட்டே இருக்கும்.
விடுதலை டூவை தொடர்ந்து உங்களை ஒரு மாடுபிடி வீரராக எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பாக அப்படி ஒரு கதை அமைஞ்சால் கண்டிப்பாக நான் பண்ணுவேன்.
நம்ம ஊர்லயே ராசா ஊர்லயே எடுத்து ஒரு பண்ண.
கண்டிப்பாக அப்படி ஒரு கதை அமைஞ்சால் பண்ணுவேன். ரொம்ப நன்றி.